Look at this magical book. I wonder what's inside. Let's sing, dance, read and play. A new adventure starts today.
Today story. நேரத்தைச் சொன்ன மரம். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு புராதன மரத்தின் கிசுகிசுக்கள் கதைகளில் ஒலித்தன. ஆனால் அந்த மரம் உண்மையென நம்பிய ஒரே நபர் அரின் மட்டுமே. ஒரு பழைய வரைபடம் கையில் அதிசயமனதுடன் அரின் காட்டுக்குள் பயணம் செய்தான். அங்கே நேரமே கூட மூச்சை பிடித்தது போல இருந்தது. அங்கேயே அது நின்றிருந்தது. க்ரோனோக், நினைவுகளுக்குமே மேலான உலகத்தின் இருதயத் துடிப்புடன் ஜொலித்த மரம். மரத்தின் வளையங்கள் திறந்தன. கிராம மக்கள் ஒரு காலத்தில் இயற்கையை எவ்வளவு நேசித்தனர் என்பதையும் அவர்கள் அதை எவ்விதமாக மறந்துவிட்டனர் என்பதையும் அரினுக்கு காட்டின. ஆனால் இப்போது நேரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. ஒரு காலத்தில் வலிமையான அந்த மரம் மெதுவாக சிதைந்து கொண்டிருந்தது. க்ரோனோக் அரினுக்கு ஒரு ஒளிரும் விதையை கொடுத்தது. நேரத்தின் கடைசி துடிப்பு. உலகத்தை மீட்டெடுக்கும் ஒரு வாய்ப்பு. அரின் மீண்டும் கிரீன்வேல் கிராமத்துக்கு திரும்பினான். குரலற்ற மரங்களுக்கான ஒரு குரலாக, மறந்து போன கனவுகளுக்கான ஒரு தீப்பொறியாக. இயற்கை பதிலளித்தது. கோபத்துடன் இல்லை, ஆனால் புதுப்பிப்புடன். நம்பிக்கை எங்கு விதைக்கப்படுகிறதோ அங்கு வாழ்க்கை மீண்டும் மலர்ந்தது. ஒவ்வொரு பராமரிப்புச் செயலும் குரோனோக்கை நடுக்கச் செய்தது. நேரம் மீண்டும் இசையாக ஓடத் தொடங்கியது. அரின் நேரத்தின் காப்பாளராக ஆனான். அதிகாரத்தால் அல்ல, ஆனால் நோக்கம், பொறுமை மற்றும் அன்பால். இந்த கதையை உங்களால் ரசிக்க முடிந்ததென நம்புகிறேன். அடுத்த கதையில் சந்திப்போம்.